ஆயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட தமிழகச் சூழலில் கிராமத்து வானியல் விஞ்ஞானிகள் கணக்குப்படி தைத்திங்கள் வையகத்திற்கெல்லாம் புத்துணர்ச்சி கிட்டும் மாதம் என்று சரியாகவே கணக்கிட்டிருக்கின்றார். அதனால்தான் மார்கழி கடைசி நாள் பழையனவும் சோம்பலும் கழிவும் போகியாகவும் தை முதல் நாளை சூரியனுக்கு நன்றி சொல்லும் பொங்கலாகவும் கொண்டாடி இருக்கின்றார். சூரியன் தென்கோடி சென்று நின்று திரும்பி நம்மையெல்லாம் நோக்கும் நாள்தான் உலக உயிர்கள் புத்துணர்ச்சி வரும் நாளாகும். அந்த நாள் தை ஒன்று ஜனவரி பதினான்கு. அந்த நாளை கொண்டாடுவ கொண்டாடுவது சிறப்பு. ஆகவே தை ஒன்றாம் தேதி முதல் நாளுக்கு இத்தனை சிறப்புகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. சூரியன் என்றால் இயக்குபவன் என்று பொருள். உலகத்துயிர்கள் அனைத்தும் ஓர் உயிராய் நின்று இயக்குகின்றான். அவன் உதித்தும் ஒளியும் வெப்பமும் தோன்றுகின்றது. எல்லா உயிரினங்களும் புத்துணர்ச்சி கிடைக்கின்றது. ஆதிமக்கள் வணங்கிய முதல் கண்கண்ட கடவுள் சூரியன்தான். தொல்காப்பியம் சூரியனை சூரியனை ஞாயிறு என்று குறிப்பிடுகின்றது. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் திரிதலான் என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சூரியனை வாழ்த்தி வணங்கியுள்ளார். சூரியனை வணங்குவதும் வரவேற்பதும் தமிழ் சமுதாயத்தில் நிலவி வரும் சிறப்பான மரபாகும். அன்றைய நாள் அதிகாலையிலே எழுந்து நீராடி இறைவனை வழிபாடு செய்து பெற்றோர்களை வணங்கி வீட்டினுடைய முற்றத்திலே புதுப்பானையிலே புது அரிசியை கொண்டு பொங்கலிட்டு சூரிய வழிபாடு செய்வது மரபாகும். அன்றைய தினத்திலே நாம் திருக்கோயிலுக்கு செல்வதும் நம்முடைய சமய சின்னங்களை அணிந்து மற்றவர்களுக்கும் நம்முடைய தமிழர்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை கூறுவது நம்முடைய மரபாகவே போற்றப்படுகின்றது. ஆகவே தமிழ் சமுதாயத்தில் மட்டுமல்ல, தொன்மைக்கால நாகரிக சமுதாயங்கள் அனைத்திலும் சூரிய வணக்கம் முதன்மையான ஓர் இடத்தை பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. உலக நாகரிகத்தில் தொன்மையானது என்று கருதப்படும் எகிப்திய நாகரிகம்தான். ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எகிப்திய மக்கள் சூரியனின் ஆற்றலை நன்கு அறிந்திருக்கின்றார். ஆகவே நாம் அந்த சூரிய நாளிலே பலர்புகழ் ஞாயிறு கடல் கண்டாங்கு என்று சங்க இலக்கியமான திருமுருகாற்று படையிலும் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் காரிருள் அகன்றது காலையும் பொழுதாய் என்று பக்தி இலக்கியமான நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலும் இந்த சூரியனுடைய சிறப்பை நமக்கு போற்றுகின்றது. மகர சங்கராந்தி என்றால் என்ன? சூரிய வழிபாடு நமது நாட்டில் தொன்று தொட்டு நிலவி வரும் வருவதாகும். நாட்டின் பல இடங்களில் பழமையான சூரிய கோயில்கள் இன்றும் உள்ளன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரம் ஞாயிறு போற்றுதும் என்று துவக்கத்தில் இருந்தே அக்காலத்தின் சூரிய வழிபாட்டின் தாக்கத்தை உணர முடியும். உண்மையில் சூரியனின் இயக்கத்தில் ஏற்படும் வருடாந்தர மாற்றத்தையே உருவானதுதான் மகர சங்கராந்தி. மகர சங்கராந்தி என்றால் என்ன? சங்கரணம் என்றால் சமஸ்கிருதத்தில் நகர்தல் என்று பொருள். உலக உயிர்களை இயக்கும் சூரியனின் திசை மாற்றத்தை தை மாதம் ஏற்படும் பெரும் நிகழ்வே மகர சங்கராந்தி. வானமண்டலத்தை நம் முன்னோர்கள் பன்னெண்டு ராசிகளாக பகுத்துள்ளனர்.
இதில் தனுர் ராசியிலே இருந்து மகர ராசிக்கு சூரியன் இடம்பெயர்வதே மகர சங்கராந்தி ஆகும். சூரியன் உதிக்கும் திசை கிழக்கென்றாலும் தட்சணாய காலத்திலே தெற்கு திசை சார்ந்தும் உத்தராயண காலத்தில் வடக்கு திசை சார்ந்தும் உதிப்பதை உன்னிப்பாக கவனித்தால் உணர முடியும். சூரியனின் இந்த திசை மாற்றமே நம்மால் பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. மார்கழி கடைசி நாள் போகி பண்டிகையாக போகி பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. ஏதோ வீட்டிலே இருக்கின்ற பழைய பொருளை எரித்து கொண்டாடுவது மட்டுமல்ல, நம்மிடத்திலே இருக்கின்ற வேண்டாத எண்ணங்களை எல்லாம் நீக்கி நல்ல எண்ணங்கள் இன்று நாளிலே இருந்து தொடங்க வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வது போல தை நாளிலே இருந்து நம்முடைய எண்ணங்கள் முழுவதும் நல்ல எண்ணங்களாகவும் மக்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும். தை மாதத்திற்கு முன்பாக நம்முடைய அறுவடைகளெல்லாம் முடிந்து களத்திற்கு வந்து தானியங்களையெல்லாம் தூய்மைப்படுத்தி அது வியாபாரமாக சந்தைக்கு செல்லுகின்றது. சந்தைக்கு சென்று நமக்கு பொருள் ஈட்டி வருகின்ற வருவாயை கொண்டு முதல் நாள் மனிதன் தன் தனக்கும் தன்னை சார்ந்து இந்த வேளாண் தொழிலுக்கும் உறுதுணையாக இருந்த உழவு மக்களுக்கும் நன்றி செலுத்துகின்ற விழாகவும் இந்த உலகத்திலே ஒரு இரண்டு நிலை நமக்கு நன்றாக இருக்க வேண்டும். ஒன்று, சூரியன் நன்றாக உதிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும், அதன் மூலமாக வேளாண் தொழில் சிறக்க வேண்டும். இரண்டும் நன்றாக இருந்தால் எல்லா மக்களுக்கும் உணவு கிடைக்கும். அதுதான் முதல் நாளிலே புது பொங்கலிட்டு வழிபாடு செய்கின்றோம். மறுநாள் இரண்டாவது நாள் மாட்டுப் பொங்கலாக நாம் செய்த தொழில்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற மாடுகள் உமக்கு வேளாண் தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கின்றது. அந்த மாடுகளுக்கு தூய்மைப்படுத்தி அழகுபடுத்தி அதையெல்லாம் போற்றி கொண்டாடுவதுதான் மாட்டுப்பொங்கலாக இருக்கின்றது. இப்படி கன்னிப்பொங்கலாகவும் திருவள்ளுவர் தினமாகவும் இந்த தை மாதத்திலே வருகின்ற மூன்று நான்கு நாட்கள் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றது. இளைஞர்களெல்லாம் காளைகளை அடக்கி ஜல்லிக்கட்டுவது கொண்டாடுவதும் இந்த பொங்கல் திருநாளிலே சிறப்பு. ஆகவே இங்கே இந்த பொங்கல் திருநாளிலே நாம் அனைவரும் தமிழர்கள் பாரம்பரியமிக்க நம்முடைய உடைகளை அணிவதுதான் மரபாக இருக்க வேண்டும். நம்முடைய வேட்டி சட்டையாகவும் பெண்களுக்குரிய ஆடைகளை உடுத்தி நம்முடைய உணவுகள் பழக்க வழக்கங்கள் சைவ நெறியிலே தான் இருக்கின்றது என்பதை உணர்ந்து அந்த உணவு பழக்கத்தோடு நம்முடைய வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும். வள்ளுவரும் வள்ளல் பெருமானும் இந்த சைவத்தினுடைய சிறப்பை நமக்கு பல்வேறு இடங்களிலே சுட்டிக்காட்டி இருக்கின்றார். நல்லாறு எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி என்பது வள்ளுவருடைய பெரும் கோட்பாடாக இருக்கின்றது. ஆகவே இந்த நல்ல நாளிலே எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்தும் நாமும் கொண்டாடி இந்த விழாவை உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்களும் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு நம்முடைய ஆதி ஆதீனத்தின் சார்பாக நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.